இங்க இருக்கின்ற மக்கள், இங்க ஜாதி, மதம், இனம், மொழி, கட்சி வேறுபாடு இல்லாம எல்லாம் ஒன்னா வாங்க. எனக்கு வேண்டியது இந்த மண்ணை காப்பாத்தணும், இந்த நகரத்தை சீரமைக்கணும், இங்க இருக்கின்ற பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கணும், பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், விவசாயிகள் மகிழ்ச்சியாக இருக்கணும், சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும், இந்த ஆத்தெல்லாம் பாதுகாக்கணும் ஐயா. இதெல்லாம் நமக்கு இயற்கை கொடுத்த வரம். இந்த வரம் கடலூர் மாவட்டத்தில் 5 ஆறுகள் உள்ள பாயுது, கடலுக்கு போகுது. 5 ஆறுகள். தமிழ்நாட்டில் வேற எந்த மாவட்டத்திலையும் இப்ப இவ்வளவு ஆறுகள் இல்ல. ஆறை சுத்தி என்ன படுகை இருக்குது. ஆனா இன்னைக்கு எவ்வளவு மோசம்னா வெள்ளார், இதுல புவனகிரியில வெள்ளாறு போகுது. அங்க வெள்ளாறுல என்னன்னா கோடை காலத்துல கடல் நீர் உள்ள வருது. ஏன் கொள்ளிடத்துல வருது. நாளைக்கு போறாங்க, அளக்குடி போறேன் நான் அங்க போய் பாக்குறேன். அளக்குடியில ஒரு தடுப்பணை கட்டணும்னு நான் சொன்னேன். ஆனா அதை பத்தி கவலையே இல்லை ஆட்சியாளர். ஒரு போராட்டமும் நடத்தினேன். ஏன் நான் சொல்றேன்னா, கடல் நீர் இந்த வெள்ளாறுலயும் கொள்ளிடம் ஆத்துலயும் கோடை காலத்துல உள்ள வருது. எவ்வளவு உள்ளனா 20 கிலோமீட்டர், 25 கிலோமீட்டர் உள்ள வருது. உள்ள வந்ததுன்னா என்ன ஆகும்? அந்த தண்ணி உப்பு தண்ணியா மாறுது. உப்பு தண்ணியா மாறுதுன்னா விவசாயம் பண்ண முடியாது, குடிக்க கூட முடியாது அந்த தண்ணியை. இது எவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியத்தனம் தெரியுமா? இது இன்னைக்கு இந்த தீர்வு எப்ப தெரியுமா கொண்டு வந்திருக்கணும்? 50, 60, 70 ஆண்டுகளுக்கு முன்பு இதுக்கு தீர்வு கொண்டு வந்திருக்கணும். என்ன தீர்வு தெரியுமா இதுக்கு? இந்த ஆத்தினுடைய முகத்துவாரத்துல ஒரு சின்ன தடுப்பணை கட்டியிருக்கணும். தடுப்பணை கட்டினா கடல் நீர் அங்கிருந்து உள்ள வராது. சின்ன பெரிய தடுப்பணை கூட கட்டலாம். அந்த கடல் நீர் கோடை காலத்துல இந்த பக்கம் வராது. மழை காலத்துல தண்ணி இங்கிருந்து தண்ணி தான் அந்த பக்கம் போகணும். அங்க இருக்கிற தண்ணி உள்ள வரக்கூடாது. இது சாதாரண திட்டம்யா. இதை கூட இவ்வளோ காலமா செய்ய முடியாத துப்பு இல்லாத இந்த திமுக, துப்பு கிடையாது இது கூட. ஏன்னா அவங்களுக்கு இது தெரியாது, என்னன்னு தெரியாது. ஆனா எனக்கு தெரியுது. ஏன்னா நம்ம எல்லாம் விவசாயிகள், பாட்டாளிகள், உழைப்பாளிகள். இங்க இருக்கின்ற மக்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் நம்ம காப்பாத்தணும், இந்த ஆத்தை காப்பாத்தணும். ஆனா என்ன பண்ணானுங்க இவங்க? ஆத்துல தடுப்பணை ஏன் தெரியுமா கட்ட மாட்டானுங்க? ஏன் மணலை கொள்ளடிக்க முடியாது. தடுப்பணை கட்டினா மணலை கொள்ளடிக்க முடியாது. கொள்ளிடம் ஆறு இருக்கு. இந்த கொள்ளிடம் ஆத்துல ஒவ்வொரு 4 கிலோமீட்டர்லயும் ஒரு மணல் குவாரி இருக்கு. எவ்வளவு? ஒவ்வொரு 4 கிலோமீட்டர்லயும் அது ஓடுது. கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டர், 80 90 கிலோமீட்டர். ஆனா ஒவ்வொரு 4 கிலோமீட்டர் மணல் குவாரி. இது கொள்ளடிக்கணும். சரி, நான் இன்னொன்னு, தமிழ்நாட்டுல திமுக ஆட்சிக்கு வந்து ஓராண்டு அமைதியா இருந்தானுங்க. ரெண்டாவது ஆண்டுல இருந்து 26 மணல் குவாரியை திறந்து விட்டானுங்க. இந்த மணல் குவாரி இல்லாத மாட்டு வண்டி குவாரி இருக்கு. அது 24 மணி நேரம் மணல் மாட்டு வண்டியில எடுத்துட்டு போயிட்டு இருப்பானுங்க. இந்த 26 மணல் குவாரியில அதிகமா தமிழ்நாட்டுல அதிகமா மணல் குவாரி எங்கன்னா கொள்ளிடம் ஆத்துல தான் இருக்கு. இதுல என்ன தெரியுமா கணக்கு கொடுத்திருக்கிறானுங்க? 2023 2024 நிதியாண்டில் மணல் குவாரிகள் மூலமாக தமிழக அரசுக்கு எவ்வளவு தெரியுமா வருமானம் வந்திருக்கு? யாராவது சொல்ல முடியுமா?
எவ்வளவு இருக்கு? 22 கோடி. எவ்வளவு? 22 கோடி. 2023 2024 நிதியாண்டு ஓராண்டுல தமிழக அரசுக்கு அதிகாரப்பூர்வமாக மணல் குவாரி மூலமாக வந்த நிதி 22 கோடி. அவன் என்ன தெரியுமா கணக்கு சொல்றான்? அந்த ஒரு வருஷம் முழுவதும் 9500 யூனிட் மண்ணை தான் மணல் குவாரி மூலமாக வித்திருக்கிறாங்க. எவ்வளோ? ஒரு வருஷம் முழுவதும் 9500 யூனிட். அப்படின்னா ஒவ்வொரு மணல் குவாரியிலையும் வெறும், அதாவது ஒரு நாளைக்கு 26 யூனிட் மணல். 26 குவாரியில எவ்வளவுனா ஒரு நாளைக்கு 26 யூனிட். ஒரு லாரி 3 யூனிட் மண் எடுத்துட்டு போகும். ஒரு லாரி ஒரு முறை, ஒரு நாளைக்கு கிடையாது, ஒரு முறை போயிட்டு 3 யூனிட். அப்ப என்ன கணக்கு வச்சிருக்கிறான்? எத்தனை யூனிட், எத்தனை லாரி ஒரு நாளைக்கு எடுத்துட்டு போறது? இல்ல, 26 யூனிட் தான் ஒரு குவாரியில ஒரு நாளைக்கு கணக்கு. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 9 லாரி. தமிழ்நாடு அரசு கணக்கின்படி எவ்வளவுனா ஒரு நாளைக்கு ஒரு குவாரியிலிருந்து 9 லாரி மட்டும்தான் மணல் ஏத்திட்டு போறதுன்னு அவன் கணக்கு. உண்மையா அது? பாடுபாவிங்களா? கிலோமீட்டர் கணக்குல நிக்குதுயா ஒரு ஒரு குவாரியிலையும் 5 கிலோமீட்டர்ல நிக்குது. ராத்திரி பகலா எடுத்துட்டு இருக்கிறான். இவனுக்கு அந்த 22 கோடி, தமிழ்நாட்டுல 26 குவாரியில 22 கோடி ஒரே குவாரியில ஒரே வாரத்தில் எடுக்கிற காசு அது. அப்போ எவ்வளவு மோசடி தமிழ்நாடு மக்கள் உங்களுக்கு பண்ணிட்டு இருக்கிறான். அதுல என்ன மோசடி என்ன? தடுப்பணை கட்ட மாட்டான். தடுப்பணை கட்டினா அங்க தண்ணி நிற்கும், மணல் எடுக்க முடியாது. அதுக்காக தான் தடுப்பணை கட்ட மாட்டான். தடுப்பணை கட்டினா என்ன, எங்களுடைய கோரிக்கை என்ன? ஒவ்வொரு 5 கிலோமீட்டர் தடுப்பணை கட்டணும். கட்டினா அங்க தண்ணி நிற்கும், சுத்தி இருக்கிற 20 கிலோமீட்டர்ல நிலத்தடி நீர் உயரும். கோடை காலத்திலையும் அது பயனுள்ளதாக இருக்கும். அப்படியே ஈரப்பதம் இருக்கும், விவசாயம் செழிக்கும், குடிநீர் பிரச்சனை தீரும். இதுதான் நீர் மேலாண்மை. நீர் மேலாண்மைக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? எந்த சம்பந்தம் எதுக்குமே கிடையாது. அதனால்தான் நான் சொல்றேன், ஒரு மாற்றத்தை கொண்டு வாருங்கள் என் தம்பிகளே, என் தங்கைகளே, பொதுமக்களே.